Praise the Lord. இந்த மரியாளை பார்த்து தேவதூதன் சொன்னான். தேவதூதன் சொன்னது விளங்கவில்லை மரியாளுக்கு. ஏன்னா கல்யாணம் பண்ணாம எப்படி பிள்ளை பிறக்கும்? அது விளங்கலை. ஒரு மனுஷனை அறிய கல்யாணம் பண்ணலையே, இது எப்படி ஆகும் என்றால், பரிசுத்தாவி உன்மேல் நிழலிடும் பொழுது நீ பரிசுத்தாவின் வித்தாகிய இந்த தேவ வசனத்தை விதைப்பார். அதனாலதான் இயேசுடைய குரோமோசோனு 46 இல்லாம 24. ஏன் 23 மதர் சைடு, 23 ஃபாதர் சைடு இல்லையா? ஃபாதர் தான் இல்லையா, மனுஷன் இல்லையா? 24. அது என்ன? தெய்வ வசனம். அதான் அந்த குரோமோசோன். அதை பரிசுத்தாவியான விதைத்திருக்கிறார்ல, இந்த தேவ வசனத்தை விதைத்தனால மரியாளுடைய 23 குரோமோசோன், அந்த தேவனுடைய வார்த்தை அதுதான் குரோமோசோன்.
So understand? இதனால அது கொஞ்சம் கஷ்டம். அதுவும் பெண்ணுக்கு நீ கர்ப்பவதி ஆகி பிள்ளை பெறுவாயினா வயது ப்ரெக்னெண்ட்டாக இருப்பான்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எத்தனை பேர் கேலி பண்ணாங்களோ, எத்தனை பேர் குறை சொன்னாங்களோ நமக்கு தெரியாது. ஆனாலும் என்ன சொல்லுச்சு, எனக்கு விளங்கலைன்னா கூட உடைய வார்த்தையின்படி ஆகட்டும்னு. அந்த மாதிரி இப்போ கிவிங்கை பற்றி பேசினா விளங்கலைன்னா கூட கொடுங்க தேவனுக்கு. இப்ப யோசேப்பு நல்லா கவனிங்க. யோசேப் என்ன பண்ணாங்க, யோசேப் மேல பொறாம, அதனால அவர் கலர் ட்ரெஸ் எடுத்து போட்டா அவரை உள்ள பள்ளத்துல போட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தெரியாம யோசேப்பை விதை மாதிரி விதைச்சிட்டாங்க. கலர் ட்ரெஸ் எடுத்து என்ன அர்த்தம், அந்த விதை பேக்கெட்ல கலர் கலரா போட்டிருக்கோம்ல, அந்த விதை பேக்கெட்டை பொரிச்சு விதை போட்ட மாதிரி கோட்டை எடுத்து உள்ள போட்டாங்க. நல்லா கவனிங்க, அது கேட்டிருக்க மாட்டீங்க. தண்ணி கூட ஊத்தல அப்படின்னா என்ன அர்த்தம், ஜபம் கூட பண்ணல. ஜபம் தண்ணி ஊத்துறது தானே. நிறைய பேர் வந்து ஜெபிக்கிறாங்க, ஒரு விதையை போட மாட்டாங்கல்ல. அந்த யோசேப்பு குழியில போட்டாங்க. என்ன சொன்னாரு, எதுக்கு யோசேப்பு மேல கோபம்? நீங்க எல்லாம் ஒரு நாள் எனக்கு முன்னால வணங்கி இருப்பீங்க. ஏய், நீ பொடி பையன், சின்ன பையன், உனக்கு முன்னால வணங்குவாங்களா? அப்பா அப்பா கூட அம்மா கூட எப்படி என்ன அப்படி சொல்ற அப்படின்னு ரொம்ப எரிச்சல். வாரம்பா சொற்பனக்காரன், அவனை உள்ள போட்டுடலாம். ஒருத்தன் சொன்னான், அவன் சட்டையெல்லாம் கிழிச்சு இது பண்ணிட்டு ரத்தத்தில் பண்ணி எதாவது சொல்லலாம், எல்லாம் வேணாம், உள்ள போட்டுரு. போட்டுட்டு என்ன பண்ணாங்க, அவரு குழியிலிருந்து அவர் இப்படி பார்க்குறாரு, குழிக்கு மேல இருந்து எல்லாம் எப்படி பார்த்தாங்க, வணங்கினாங்கல்ல. நீ குழியில இருந்தா கூட தெய்வ தரிசனம் நிறைவேறுதியா? சுத்தி இருக்கிற பிரதர்ஸ் எல்லாம் வணங்கினாங்கல்ல, அவனை பார்க்கறதுக்கு வணங்கினாதானே பார்க்க முடியும். எந்த நிலைமையிலையும் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். அங்க இருந்து எடுத்து அறுவடை போல அவர் விதை மாதிரி தானே போட்டாங்க. யூதா தூக்கி அவரை வித்துட்டார், அறுவடை காசு வந்துருச்சு. அதை வித்த உடனே அவரை வந்து களஞ்சியம் போல போத்திபார் வீட்டுல போட்டாங்க அடிமையா. அங்க ஒரு எலி வந்து அவனை கடிக்க பாச்சு, என் கூட பாவம் செய் பாவம் செய்யணும், ஏய் என்னை தொடாத, நான் பெரிய இடத்துக்கு போகணும், என்னுடைய முடிவு சிங்காசனம், நீ எல்லாம் தொடாதுன்ட்டு சட்டை கூட அவ இழுத்துக்கிட்டா. ஓட்டமா ஓடி மேல் வஸ்திரத்தை விட்டு ஓடி போயிட்டான். அவ போய் சொல்லி ஜெயிலில் போட்டான். அந்த போத்திபார் வீட்டுல கூட எல்லாமே வணங்கி தானே போனாங்க. நீ ஸ்லேவா இருந்தா கூட நீ தான் இன்சார்ஜ்.
பள்ளத்திலையும் அவங்க பிரதர்ஸ் எல்லாம் வணங்கினாங்க. போத்திபார் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அவனுக்கு கீழே தான். ஜெயிலில் போட்டாலும் அங்கே எல்லாம் வணங்குறாங்க. நீ ஜெயிலில் இருக்கிறியோ, குழியில இருக்கிறியோ, அடிமைத்தனத்தில் இருக்கிறியோ, இல்ட்ரீட் பண்றாங்களோ, நீ தான் ராஜா. நீ மாத்திரம் கம்ப்ளைண்ட் பண்ணாம இரு, என் பிரதரே கீழே போட்டாங்கன்னு. அப்ப நீ கர்த்தர் சொன்னது நிறைவேறும். அதனால விசுவாசித்தவளே பாக்கியவதி. லூக்கா 1:45, லூக்கா 1:28, கிருபை பெற்றவளே வாழ்க. கிருபை பெற்றா வாழ்வ, ஏதோ உயிரோடு இருப்ப. விசுவாசித்தா பாக்கியமா உயிரோடு இருப்ப, இல்லைங்களா? அதனால மரியாள் சொன்னாங்க, எனக்கு விளங்கலை, நம்முடைய வார்த்தையின்படி நடக்கட்டும் அப்படி சொல்லிடுங்க. கர்த்தர் சொல்றாரு, நீ தசம வாங்க கொடுத்தா, சபை கொடுத்த ஆசீர்வாதம்னா வழங்கலையா? கொடுத்து பாரு. உங்க பாஸ்டர் சொல்றாருன்னா செய்ய. எல்லாம் சொன்னா உங்களுக்கு பயம் வந்துடும். தசம பாகம், காணிக்க, ஞானஸ்தானம் அதெல்லாம் செய்யாதவங்க RAPTURE வர முடியாது. செங்கல்ல கடந்தாதானே கானானு போக முடியும். ஞானஸ்தானம் எடுத்தாதான் ரேப்சரு. ஆனா ஞானஸ்தானம் எதுக்காதவன், தசமபாகம் கொடுக்காதவன், காணிக்கை கொடுக்காதவன், கம்யூனியன் எடுக்காதவன் மோட்சத்துக்கு வரலாம். எப்படி வரணும்? மண்ணுக்குள்ள போய் செத்து போய் உயிர் தெழுது, உயிரோடு வர முடியாது. உயிரோடு வரணும்னா ரெபேக்கா மாதிரி எலியேசராகிய பரிசுத்தாவிக்கு தசம பாகம் கேட்ட தண்ணீரை கொடுத்தா, அதுக்கு மேல காணிக்கை கொடுக்கணும். உன் தசம பாகத்தை விட உன் காணிக்கை அதிகமா இருக்கணுமே. ரெபேக்காள் அப்படிதானே பண்ணா. எலியேசருக்கு ஒரு குடம், ஒட்டகங்களாக ஊழியக்காரர்களுக்கு 300 குடம். இந்த 0 3 மடங்கு கொடுத்தா. இது ஒரு குடம், அங்க 3 மடங்கு. 300ன்னா எல்லாம் மயக்கம் அடிச்சிடுவீங்க. தசம பாகம் கொடுக்கலன்னா RAPTURE வர முடியாது. எலியேசருக்கு தண்ணி குடிக்கலன்னா மணவாட்டியை கூப்பிட்டு போயிருப்பாரு. சில பேர் கோச்சிக்கிறாங்க, தசம பாகம் கொடுக்கணும், நீ என்ன வளர்னாலும் பைபிள் உனக்கு விளங்கலை. ஓகே, என் கூட சில பேர் நல்லா என் டீம் மாதிரியே இருந்தாங்க. அப்புறம் என் பக்கமே கோல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சேம் சைட் கோல் போடுவாங்க பாருங்க சில பேர், அந்த மாதிரி இருக்காங்க. அது ஏன் தான் என் டீமில் சேர்த்தனோ தெரியல. அதனால விளங்கி கொள்ளுங்க. உங்களுக்கு விளங்குனா கூட வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. மேரி சொல்லிட்டார், I don't understand, உம்முடைய வார்த்தையின்படி இருக்கட்டும். நடந்துருச்சு.
உனக்கு விளங்கலையா கொடுக்கறது பற்றி? கொடுக்கறது தானே பிரச்சனை. இந்தியாவில் கிருமின் ஜனம் கொடுக்க மாட்டாங்களே. விசுவாசம் இருந்தாலும் கொடுக்கறது வரும். விசுவாசனாலே ஆபேல் காயினிலும் மேலான பலியை செலுத்தினான். விசுவாசம் இருந்தால் தான் நல்லா கொடுக்க முடியும். விசுவாசத்துல கிருபையிலே இருந்தால் எங்க கிடைக்கும்னு பார்த்துட்டு இருக்கணும். நான் சொல்றேன், இந்த 20 200 ரூபா 100 ரூபாய்க்கு ரிட்டர்ன் டிக்கெட்டுக்கு வெயிட் பண்றாங்க பாருங்க பாஸ்டர் மீட்டிங்ல. இது ஒண்ணுமே ராப்சர்ல போகாது. நீ ஆபிரகாமின் சந்ததினா உனக்குள்ள பூமியில் இருக்க எல்லா ஆசீர்வாதமும் இருக்காது. அவ்வளவு வேணாம். உன் தெருவில் இருக்க எல்லா ஆசீர்வாதம் இருக்கும், அது கூட வேணாம். உன் சபையில் இருக்க எல்லாருக்கும் ஆசீர்வாதம் உங்ககிட்ட இருக்கு. நீ வந்து ட்ரைனிங் டீச்சிங்கை டீப்பாக கொடுக்குறவங்ககிட்ட ரிட்டர்ன் டிக்கெட்டு கொடுப்பீங்களா? கேஸ் மணி எங்கேயா நீ ராப்சரில் போவ? நீ நிச்சயமாக தசம பாகம் கொடுக்கலன்னு எனக்கு தெரியும். சில பாஸ் சொல்லுவாங்க, ஓ கொடுக்குறேன்னு. எங்கே கொடுக்குறேன்? என் சபையில் போகிறேன். உன் சபையில கொடுக்க தசம பாகம் இல்லையா, அது உன்கிட்ட தானே இருக்கு. இந்த பாக்கெட்ல இருந்து எடுத்து இந்த பாக்கெட்ல போட்ட உன்கிட்ட தானே இருக்க. உன்னை மென்டர் பண்ணி உன்னை நடத்தி உற்சாகப்படுத்துகிற ரெவல்யூஷன் கொடுக்க மெல்கிசேதேக் கொடுக்கணும். நீ நான் 318 வேலைக்காரனுக்கு தசமபாகம் கொடுத்தாரு, நீ அந்த மாதிரி தான் பண்ற. அதெல்லாம் விளங்கி கொள்ளுங்க. உலகத்தில் அன்னைக்கு பாவமே ஆதாமு தசம பாகத்தை சாப்பிட்டது தான் பாவம். இல்லைங்களா? புதிய ஏற்பாட்டில் இருக்க ஒரே வசனம் தரட்டுமா? நீ ஆபிரகாம் சந்ததி தானே நீங்களாம். நீ ஆபிரகாம் உன் தந்தையா இருந்தா யோவான் 8:39 அவன் செய்த கிரியை நீ செய்வாய். அவர் யாருமே பிரசங்கம் பண்ணாமலே தசமம் வாங்கி கொடுத்தாரு. அந்த ஸ்டாண்டர்ட் போயா நீ தெரியல. வாங்க போங்கன்னு பேசுறேன் நீன்னு சொல்றேன். எனக்கு 81 வயசு, பரவாயில்ல. நீங்க ஸ்ரீலங்கால சின்ன பிள்ளைகளை வாங்கன்றாங்களா மரியாதை, அது மாதிரி நான் வா போன்னு சொல்ல மாட்டேன் இனிமே. ஓகே, நீங்கள் எல்லாம் இயேசு சீக்கிரம் வரப்போகிறாரு. ஓகே, ஆயத்தமாக விசுவாசத்துல வாங்க. கிருபை கிருபையெல்லாம் வனாந்தர வாழ்க்கை, கானானுக்கு வராது. விசுவாசம் தான் கானான் வாழ்க்கை. விசுவாசத்தை கத்துங்கய்யா. எப்படி இருக்கீங்க பாஸ்டர்னா அவர் கிருபையினால் இருக்க. என்னத்துக்கு? வசனம் சொல்லுது, நீதிமான் விசுவாசனால ஜீவிப்பாங்க. நீ கிருபையில ஜீவிக்கிற, தினம் நீ வேத வசனத்துக்கு விரோதமா ஜீவிக்கிற. உங்களை யாரு கிருபையில ஜீவிக்கிறேன்னு சொல்ற? ஏதோ கிருபை, தேவ கிருபையினால போகுது. அவர் சொன்னார், என் கிருபையினால நீ ஓட வேணாம், என்னுடைய விசுவாசத்துல ஜீவி. இனிமே மாத்திக்கிறீங்களா? எப்படி இருக்கீங்க பிரதர்? தேவகுமாரனுடைய விசுவாசனால் நல்லா இருக்கிறேன்னு சொல்லுங்க.
ஏதாவது தேவ கிருபையில அப்படி பொழைச்சிட்டு போறேன் அப்படி பேசாதீங்க. நான் ஜீவிப்பது இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார். நான் இந்த மாமிசத்தில் பழைக்கிறதெல்லாம் அசிங்கமா இருக்கு தமிழ். நான் இந்த மாமிசத்தில் ஜீவிக்கிறது தன்னைத்தான் நேசித்து, தன்னைத்தான் என்னை நேசித்து தன்னைத்தான் எனக்கு ஒப்பு கொடுத்த தேவகுமாரனுடைய விசுவாசம். தேவகுமாரன் மேல் பற்றும் விசுவாசம் இல்லை. தப்பு தப்பா மொழிபெயர்ப்பு. நீ உள்ள என்ன உயிரோடு இருந்தா உன் விசுவாசம் அவர் மேல போட போற. நீங்க தான் இல்லைன்ட்டீங்களே, சிலுவையில் அறையப்பட்டு இருக்கிறேன். அறையப்பட்டேன்னு இல்லை, ஐ ஆம் குரூசிஃபைட்னா I am still crucified. அனுதினம் சிலுவையில் எடுக்க சொன்ன மாதிரி, அனுதினம் சாகிற மாதிரி பவுல் அனுதினம் சிலுவையில் இருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே. அப்போ அவருடைய விசுவாசம் இல்லை உங்களுக்குள்ள இருக்கணும். உங்களுடைய விசுவாசம் அவருக்கு போடணும். வியாதியஸ்துக்காக ஜெபம் பண்றாங்க. ஏன்? அவர் தான் உள்ள இன்னும் உயிரோடு இருக்காரு. அவரு இயேசு வெளியே இருக்காரு. அவர்கிட்ட கேட்கிறார், சுகமாக்க ஆண்டவர். உன்னை வியாதியஸ்துக்கு ஜெபம் பண்ண சொல்லியேயா? வியாதியஸ்தத்து மேல கையை வைப்பார்கள், சுகமாகும். வியாதியஸ்துல கையை வச்சுட்டு என்ன கேட்காத, அப்ப நீ இன்னும் உள்ள இருக்கிறீங்க, நீங்க இன்னும் விளங்குதா? நீங்க இருக்கக்கூடாது. அவர் கிறிஸ்துவே இருக்கணும், அவர் மாத்திரம் இருக்கணும். அப்போ உங்க கையை வைக்கிறத அவர் தான் வைக்கிறார். உங்க வாயில சுகமாகுன்னு சொல்றத அவர் தான் பேசுறாரு. அந்த ஸ்டாண்டர்டுக்கு வாங்கய்யா, அப்பதான் RAPTURE கூட முடியும். அவரை போல் ஆகணும். சும்மா கோச்சுக்கிறாங்க பாருங்க, யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணா கோச்சிக்காதீங்க, அவங்கள ஆசீர்வதிங்க. ஏன்னா கிரிட்டிசைஸ் பண்ணவங்களுக்கும் ஸ்டாஃபுக்கெல்லாம் 10,000, 5,000, 10,000, 20,000 கொடுத்து அவங்கள அப்படியே அனுப்பிட்டாங்க. அதில் சில பேருக்கு இன்னும் கூட பிரச்சனை வந்துச்சு, மறுபடியும் தான் காசு கொடுத்தாங்க. கோச்சிக்காதீங்க, நம்ம தான் செத்தவங்களாச்சு. நம்மளை அவன் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு தான் டேஞ்சரு, நமக்கு ஒன்றும் ஆகாது. ஸோ பாஸ்டருங்க கோச்சிக்கூடாது, பாஸ்டருங்க ரியாக்ட் பண்ணக்கூடாது. பாஸ்டருங்க செத்தவனை போல ஜீவிக்கணும். அப்பதான் அவர் முழுமையா இருப்பாரு. அப்பதான் தேவகுமார விசுவாசத்துல ஜீவிக்கிறேன்னு சொல்ல முடியும். இல்லைன்னா கிருபையில தான் செய்யணும். அவர் கிருபையில இருக்கிற நீங்க இன்னும் உயிரோடு இருக்கிறீங்க. நீங்க சிலுவையில அறையப்படல. நீங்க இருக்கிறதுனால தானே உங்க விசுவாசத்தை அவர் மேல போடுறீங்க. கிருபையின் ஜனங்கள் தேவன் மேல் விசுவாசம் வச்சிருப்பாங்க. விசுவாச சந்ததி தேவனுடைய விசுவாசத்தை வச்சிருப்பாங்க. வித்தியாசம் இல்ல? உங்கள் விசுவாசம் கிறிஸ்து மேல் வைத்தால் நீங்கள் மரித்தால் பரலோகம் போவீர்கள். பூமியில் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் உதவி கேட்டிருப்பீங்க.
உங்கள் விசுவாசம் கிறிஸ்துவில் இருந்தால் உங்களுக்கு பரலோகத்தில் இடம் உண்டு. பூமியில நரகத்து மாதிரி கஷ்டப்பட்டா கூட செத்தா மேல போவீங்க. தேவனுடைய விசுவாசம் உங்களுக்கு இருந்தா உயிரோடு இருக்கும்போதே பரலோகம் உங்களுக்குள்ள வரும். எப்படி இருக்கீங்க கேட்டா கிருபையில் நல்லா இருக்கேன். நான் அப்படி சொல்லவே மாட்டேன். அவர் இருக்கிறது போல் நான் இருக்கிறேன். 1 யோவான் 4:17 அது சொல்ல ஆரம்பிங்க. As he is, so are we in this world. சொல்லி பாருங்க, அதே மாதிரி ஆயிடுவீங்க. வியாதியே வராது. பாஸ்டர் உங்களுக்கு வியாதி இல்லையா? இல்லை, என் உடம்புல எங்கேயுமே வலியே இருந்தது இல்லையா? வலிக்கு என்ன பார்த்தா பயம், நான் அதுக்கு வலி கொடுப்பேன். அப்படி இருக்கணும் ஐயா. மருந்து எடுக்க மாட்டாராம், வியாதி எடுத்துக்கிட்டாருல்ல, பிசாசு கொடுக்கறது எடுத்துக்கிட்டாரு, டாக்டர் கொடுக்கறது ரொம்ப பெரிய பக்திமான. நீ வியாதியே எடுக்கக்கூடாதியா பிரதர், பாஸ்டர், நீங்க வியாதியே எடுக்கக்கூடாது. நான் தான் டீச் பண்றேன். மருந்து எடுக்கக்கூடாது இருக்காதுன்னு கேள்வி கேட்காதீங்க. வியாதியே நீங்க எடுக்கக்கூடாது, அப்ப மருந்து பேச்சே இல்லையே. ஸோ இயேசு இதெல்லாம் செய்யறதுக்கு தான் பூமியில பிறந்தாரு. நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை கொண்டு வருவாய், அந்த வார்த்தையை வெளியே கொண்டு போய் ரிசல்ட்டை கொண்டு வருவாய், அவர் பெரியவராயிருப்பாய். நாம குமாரனை கொண்டு வர வேண்டியதில்லை. சொல்ல போனால் குமாரனை ரிலீஸ் பண்ண போகிறோம். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலையாகிறார். நீங்க குமாரனை பெற்று குமாரனை விடுதலையாக்காம உள்ள வச்சுட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் வழங்குறது, அது அப்புறம் பேசுறேன். நீங்க கேட்ட வார்த்தையை காதில கேட்டது வாயில கொண்டு வாருங்க. அந்த கொண்டு வருகிற வார்த்தை, கேட்ட வார்த்தையை வாயில திருப்பி சொல்லும்போது அதுதான் பெருசா இருக்கும். உங்க வியாதி பெருசா இருக்காது, உங்க கண கஷ்டம் பெருசா இருக்காது, குடும்பத்துல புருஷன் பெண்ஜாதி சண்டை பெருசா, நீங்க சொல்ற வார்த்தை தான் பெருசா இருக்கும். அவர் பெரியவராயிருப்பார், அவருக்கு ஒரு சிங்காசனம் வேற கிடைக்கும். <laughs> தாவீதின் சிங்காசனத்திலே உட்கார்ந்து ஆளுவார். யாக்கோபின் குடும்பத்தை என்றென்றும் அரசாளுவார். கிறிஸ்டியன் மத்தியிலே நீங்கள் ஆளுகிறவர்கள் போல இருக்கலாம். உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, எப்படி நீங்க வியாதி இல்லாமல் இருக்கு, சர்க்கரை இல்லையா பிரதர்? இல்லைங்க, சர்க்கரை வியாதிக்கு என்ன பார்த்தா பயமா இருக்க. 90 91 தான் சர்க்கரை, பிபி 120 72.
கொலஸ்ட்ரால் பிலோ 200, நல்ல கொலஸ்ட்ரால் 40க்கு மேலே 60, 70, 80 கூட போகுது. பல்ஸ் 80, 90, சில பேர் படபடன்னு அடிக்கும். எனக்கு 60 தான் அடிக்குது. ஒரு வலி கிடையாது உடம்புல. நல்லா இல்லை லைஃப். இந்த உலகத்தில் உபத்திரவம் இயேசு சொல்லிட்டாரு. முழு வசனம் சொல்ல கத்துக்கையா, முழு வசனம். என்னில் சமாதானம் உண்டு, உலகத்தில் உபத்திரவம் உண்டு. ரெண்டு அட்ரஸ் கொடுக்குறாரு, ஒரு அட்ரஸ் விட்டுறீங்களா? எல்லாருமே எப்படி சொல்றீங்களா? ஃபெய்த் பிரீச்சர் கூட அதை சொல்றாரு அமெரிக்கால. அவர் பேர் சொல்ல மாட்டேன். Oh, Jesus said we have tribulation. நான் இங்கேருந்து சொல்றேன், அவர் என் ஃப்ரெண்டு தான், அவர் பேர் சொல்ல மாட்டேன். நாங்கெல்லாம் ஒன்றா செமினார் நடத்துவோம். மைக் மர்டாக், RW Schambach, TL Osborn பேசின பிள்ளை நான் பேசுகிறேன். ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, சாதாரண ஆள் தான். அதனால முழு வசனம் சொல்ல கத்துங்க. இந்த உலகத்துல உபத்திரவம்னு ஆனாலும் திடம் கொள்ளுங்க, உலகத்தை ஜெயிச்சேன். எனக்குள்ள இருந்து சமாதானம், உடம்புல எங்கேயுமே வலி வராது, வியாதி வராது, பிரச்சனை வராது. ஏன் இங்க வலிக்குது? உள்ள கிட்னியும் பேன்கர்ஸும் சண்டை போடுது. சண்டை போட்டால் வலிக்கும் இல்லை, மூக்கு குத்துனா வலிக்கும் இல்லை. அது மாதிரி இங்கே உள்ள எங்கேயுமே சண்டை இல்லையே. அடங்கல, எங்கன்னா வலிக்குதுன்னா உள்ள ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னு அர்த்தம். உன் நரம்பு எலும்பு சண்டை போடுதோ, இல்லை உன்னுடைய கால் பிளாடரும் உன்னுடைய லிவரும் சண்டை போடுதோ என்னன்னு தெரியலையே, வலிக்குதே. சமாதானம், சண்டையே கிடையாது உடம்புல. ஏன் இதெல்லாம் சொல்றேன்? உங்களாலையும் எப்படி முடியும்? வியாதியே வேண்டாம், விரட்டுங்க வாயில. இப்ப கேட்டீங்கல்ல இந்த வசனம், அதை வெளியே கொண்டாங்க வாயில. வியாதியா? இயேசு என் வியாதியெல்லாம் சுமந்து தீட்டாரு, இந்த நோய்கள்லாம் சுமந்து தீட்டாரு. He carried all my pains. வலியெல்லாம் சொல்லுங்கய்யா. நாலு பேர் கேலி பண்ணோம், இவரு என்ன கன்ஃபஸ் பண்றாரு, இவர் அந்த ஃபெய்த் டீமா, அது அவங்க இருக்கிறாங்க. நீ அறிக்கை செய்யுங்க, கேட்ட வசனத்தை தியானித்து அதை வெளியே கொண்டு வாருங்கள். நீங்க கொண்டு வருகிற வசனம் தான் பெருசா இருக்கும், மீதி பிரச்சனை பெருசா இருக்காது. அது மீதி எல்லாவற்றையும் ஆளுகை செய்யும், சிங்காசனத்துல உட்கார்ந்து கொள்ளும். அதுக்கு அந்த ராஜ்யத்துக்கு முடிவே கிடையாது, அப்பேற்பட்ட வாழ்க்கைக்கு முடிவே கிடையாது. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? ஜெபம் பண்ணுவா. தேவதூதன் காபிரியேல் கொடுத்ததை நான் விளக்கி சொன்னேன்.
Fear not Mary, you found a favour. தேவனிடத்தில் தயவு பெற்றாய், கிருபை பெற்றவளே வாழ்க. அது ஆரம்பம், கிருபையின் வாழ்க்கை ஆரம்பம். அது தேவதூதர் பேசி முடிச்சோன்னு விசுவாசத்துல போயிடுச்சு. லூக்கா 1:45 ஒரே பெரிய இது செய்தார், உயர்த்தினார், தாழ்த்தினார், வெறுமையை அனுப்பினார், எல்லாம் பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லுது. ஃபெய்த் வந்துருச்சே, பிரச்சனை எல்லாம் பாஸ்ட் டென்ஸ் ஆயிடுச்சே. ஆகையால் இந்த மரியாள் கேட்ட வார்த்தையை போல இன்றைக்கு கேட்கிறார்கள். என்னுடைய வார்த்தையை, என்னுடைய வசனத்தை, உம்முடைய வார்த்தையை நான் விளக்கி பேசுகிறேன், அதை பேசட்டும், பிரச்சனையை பேச வேண்டாம். அவர் பெரியவராய் இந்த வார்த்தை பேசுகிறது பெரியதாயிருக்கும். சிங்காசனம் உட்கார்ந்த ஆளும் இந்த பேர்பட்ட வாழ்க்கைக்கு, இந்த ராஜ்யத்துக்கு முடிவே கிடையாது. யாருமே வியாதி இல்லாமலே மரிக்கலாம், யாருமே வியாதி இல்லாமலே RAPTURE ல போகலாம். வியாதியே நமக்கு சொந்தமே கிடையாது. முதல் யாருமே அழ போறதில்லை. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.